கனடாவில் அடுத்தாண்டில் வெளிநாட்டு மாணவர்கள் உட்பட பல லட்சம் பேரை நாட்டை விட்டு வெளியேற்றக்கூடும் என கனேடிய குடியேற்ற அமைச்சர் தெரிவித்துள்ளார். அடுத்தாண்டின் இறுதியில் பல மில்லியன் தற்காலிக விசா அனுமதிகள் காலாவதியாக உள்ளதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதியில் பல மில்லியன் தற்காலிக அனுமதிகள் காலாவதியாக உள்ளதால் தற்காலிக அனுமதி வைத்துள்ளோரில் பெரும்பாலானோர் கனடாவில் இருந்து தாமாக வெளியேறக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் நான்கு புள்ளி ஒன்பது மில்லியன் பேரின் தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகும் நிலையில் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை கனடா அரசு எப்படி உறுதி செய்ய உள்ளது என கன்சர்வேட்டிவ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான டாம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மில்லர், நமது நாட்டுக்குள் வருவோரில் பெரும்பாலானோர் தற்காலிகமாக வந்துள்ளதால் அவர்களுடைய அனுமதிகள் காலாவதியாகிய பின் இங்கு தங்க அவர்களுக்கு உரிமை இல்லை. ஆகவே அவர்கள் தாமாகவே வெளியேறி விடுவார்கள் என்றார். அப்படி தாமாக வெளியேறாதவர்களை புலம்பெயர்தல் அமைச்சகம் எப்படி கையாளப் போகிறது என டாம் விடாமல் கேட்க, அவர்களை வெளியேற்ற கனடா எல்லை பாதுகாப்பு முகவரகத்திற்கு உரிமை உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பல லட்சம் பேரின் விசா அனுமதி காலாவதியாகுவது உண்மைதான். எனினும் அதற்காக அவர்கள் அனைவரும் கனடா நாட்டை விட்டு வெளியேறியே தீர வேண்டும் என்ற அவசியமில்லை. சிலர் தங்கள் விசாவை புதுப்பிப்பார்கள். சில மாணவர்கள் வேலை அனுமதி கோரி விண்ணப்பிப்பார்கள். அதிகாரிகளின் பரிசோதனையின் பின்னர் அதற்கான அனுமதிகள் வழங்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.